வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவாரூர் வடக்கு மாவட்டம் அடியக்கமங்கலம் கிளை ஒன்றின் சார்பாக தற்போது ராஜாத்தெரு அக்ஸா பள்ளிவாசல் வெளி வளாகத்தில் கல்வி விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் கோடைக்கால பயிற்சி முகாம் பரிசளிப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதன் துவக்க உரையாக TNTJ மாவட்ட பேச்சாளர் சகோதரர் ஏ முகமது ஃபைசல் அவர்கள் தலைமையாக்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக ஏராளமான மார்க்க பணிகள் நடந்து வந்தாலும் வருடந்தோறும் பள்ளி மாணவ மாணவிகளின் விடுமுறையை பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த பல வருடங்களாக அனைத்து ஊர்களிலும் கோடைக்கால இஸ்லாமிய பயிற்சி முகாமை நாம் நிறை நாம் நடத்தி வருகிறோம். அந்த கோடைக்கால பயிற்சி முகாம் எதற்கு என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் இஸ்லாமிய ஒழுக்கங்களை தெரிந்து கொண்டு இஸ்லாமிய கலாச்சாரத்திலிருந்து மாறாமல் அவர்கள் அந்த விடுமுறையை பயனுள்ளதாக ஆக்கி அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்திற்கு அவர்கள் இஸ்லாமிய நடைமுறைகளை பேணி நடக்க வேண்டும் என்பதற்காக எவ்வித கட்டணமும் வாங்காமல் மிகச் சிறப்பான முறையில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக நாம் இந்த கோடைக்கால பயிற்சி முகாமை நடத்தி வருகிறோம். இந்த கோடைக்கால பயிற்சி முகாமின் மூலமாக நம்முடைய மாணவர்கள் கடந்த பல வருடங்களாக நம்முடைய கிளைகள் சார்பாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற பங்கு பெற்று பயன்பெற்ற மாணவர்கள் பள்ளிவாசல்களுடைய இமாம்களாக, பள்ளிவாசல்களில் மதரசாக்களை நடத்தக்கூடிய ஆசிரியர்களாக, இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய பிரச்சாரகர்களாக மாறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஒரு பத்து நாட்களில் நாம் தரக்கூடிய பயிற்சி என்பது அவர்களை இது போன்ற நிரந்தரமான காரியத்தில் அவர்களை ஈடுபட செய்கிறது என்று சொன்னால், இந்த முகாமை இன்னும் மெருகேற்றி இன்னும் சிறப்பாக ஆலோசனை செய்து ஒரு வருடம் நடத்தக்கூடிய பயிற்சிகளை அடுத்த வருடம் இன்னும் சிறப்பாக, இந்த வருடம் சில பயிற்சிகளை கொடுத்திருக்கிறோம், அதே இப்ப உங்க முன்னிலையில் மாணாக்கர்கள் செய்து காண்பிப்பார்கள். அந்த பயிற்சி வெறும் பேச்சளவில் இல்லாமல், நிகழ்ச்சிக்காக மேடையில் மட்டும் இல்லாமல், அவர்களுடைய காலாகாலத்திற்கும் அது அவர்களுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும். ஒரு பிள்ளை ஒரு துவாவை மனனம் செய்கிறேன் என்று சொன்னால், ஒரு பிள்ளை ஒரு குர்ஆன் வசனத்தை மனனம் செய்கிறேன் என்று சொன்னால், அதனுடைய அர்த்தத்தை, அதனுடைய பொருளை, அதனுடைய தமிழாக்கத்தை சொல்லும் போது அந்த மாணவனும் அதை கடைபிடிக்கிறான். அதை கேட்டு அது தெரியாத தாய் தந்தைகள், அவர்களுடைய சகோதர சகோதரிகள் உட்பட ஏராளமான மக்கள் அதில் பயனடைகிறார்கள். அதனாலதான் வந்து இந்த பயிற்சிகளை வந்து நம்ம ரமலான் முடிந்து ரமலானில் ஏராளமான மார்க்க பணிகள், உடனே ஆறு நோன்புக்காக அதற்காக இஃப்தார் சஹர் என்று சொல்லி நோன்பு கஞ்சி என்று சொல்லி ஏராளமான பணிகள், அதை தொடர்ந்து உடனே இந்த கோடைக்கால பயிற்சி முகாமை நாம் கையில் எடுத்து இதை சிறப்பாக ஓரளவுக்கு அல்லாஹுடைய கிருபையினால் செய்து முடித்திருக்கின்றோம். இதற்கு என்ன அடிப்படை என்று கேட்டால், இன்றைக்கு பிள்ளைகள், குறிப்பாக இளைஞர்கள், பத்து வயதை தாண்டிய இளைஞர்கள் எவ்வாறு இருக்கிறார் என்று சொன்னால், மார்க்க உபன்யாசம் அவர்களிடம் இல்லை, ஈமான் அக்கீதா அவர்களிடம் இல்லை, தொழுகை இல்லை, இன்ன பிற துவாக்கள் இல்லை, குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகை இல்லை, இது போன்று இல்லை என்று இல்லை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏராளமான விஷயங்கள் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெகு தொலைவிற்கு சென்று விட்டார்கள். காரணம், டெக்னாலஜிகளுடைய வளர்ச்சியின் காரணமாக, இணையதள வளர்ச்சியின் காரணமாக ஒரு பொருளை அவர்கள் கையில கொடுக்கிறோம் அல்லது ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் போது அதை அவர்களும் பயன்படுத்துகிறார்கள். அதன் காரணமாக இம்மையை மறக்கிறார்கள், மறுமையை மறக்கிறார்கள், தொழுகையை மறக்கிறார்கள், இன்ன பிற ஏராளமான வணக்கங்களையும் ஏராளமான சிந்தனைகளையும் இழந்து முழுவதும் மார்க்க பற்றை விட்டு விலகி, இஸ்லாமிய கலாச்சாரத்தை விட்டு விலகி, அவர்கள் ஏதோ ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த காரணத்தினால் இஸ்லாமிய அந்த வாடையே இல்லாத அளவுக்கு மாறி செல்லக்கூடிய அவல நிலை. இன்னும் சொல்வதாக இருந்தால், ஒரு சில பகுதிகளில், ஒரு பகுதி ரெண்டு பகுதி என்று இல்லை, இந்த ஊர்ல இருக்கு இந்த ஊர்ல இல்லை என்று இல்லை, ஏராளமான பகுதிகளில் புகையிலையில் ஆரம்பித்தவர்கள் போதை பழக்கங்களுக்கு ஆளாகி பல்வேறு விதமான போதை பழக்கங்களுக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டு ஒன்பது வயது பத்து வயதை அடைந்தவர்கள் போதையினால் பாதை மாறி சென்று அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கு என்று சொன்னால், அந்த ஒரு குறிப்பிட்ட போதைப் பொருள் அந்த நேரத்தில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்காக தன்னுடைய தாயை மிரட்டக்கூடிய அளவுக்கு, தன்னுடைய தந்தையை அடிக்கக்கூடிய அளவுக்கு முழுவதுமாக மாறி சென்று காவல்துறை தேடக்கூடிய ஒரு குற்றவாளியாக மாறுகிறார்கள். இதை அனைத்தையும் கருத்தில் கொண்டுதான் பள்ளிவாசலோடு அவர்கள் தொடர்பு இருக்க வேண்டும், பள்ளிவாசலோடு எல்லா நிலையிலும் அவர்கள் இணைந்து இருக்க வேண்டும் என்ற நிலையில் இந்த பயிற்சியை நாம் மிகப்பெரிய ஒரு பொருட்செலவோடு, மிகப்பெரிய ஒரு உழைப்போடு, நீங்க நினைக்கலாம் ஏதோ வருஷ வருஷம் நடக்கிற பயிற்சி தானே, இந்த பயிற்சியில என்ன பெரிய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, ஒரே டிட்டோவான விஷயங்கள் தான் சொல்கிறார்கள், பெரிய அளவுக்கு பிள்ளைகள் மாற்றம் இல்லை என்று நினைக்கலாம். அப்படி அல்ல. அந்த ஒவ்வொரு பிள்ளையையும் கணித்து அவர்களை கவனித்து ஒழு செய்யக்கூடிய முறை, செய்முறை விளக்கம், அல்லாஹுடைய கண்காணிப்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை குர்ஆனுடைய வசனங்களை சொல்லி எடுத்து சொல்லி, அதே போல திருமறை குர்ஆனை அரபில் வாசிக்க செய்து அதனுடைய பொருளை படிக்க செய்து அவர்கள் அதை விளங்குகிறார்களா என்பதை அவர்கள் வழியாக கேட்டு, இது போன்ற பல பயிற்சிகளை நாம் அடிப்படை பயிற்சியாக செய்கிறோம். அதன் காரணமாக பிள்ளைகள் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஓரளவுக்கு இயன்றவரை இஸ்லாமிய அந்த அச்சில் இருந்து மாறாமல், இஸ்லாமிய கலாச்சாரத்தில் இருந்து மாறாமல் முஸ்லிம் பிள்ளைகளாக, முஸ்லிம் மூமின் பிள்ளைகளாக, மூமின்களாக வலம் வருகிறார்கள், பள்ளியோடு தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது இன்னும் சிறப்பாக வர வரக்கூடிய வருடங்களில், எதிர்காலங்களில் இன்னும் சிறப்பாக இந்த பிள்ளைகளை எவ்வாறு மெருகேற்ற முடியும் என்பதை பார்த்து பார்த்து இது போன்ற காரியங்களை நாம் செய்து வருகிறோம். அதுக்கு ஒரு அடிப்படை இருக்கிறது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்தல் இன்சான இன்கத அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாத். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுக்கும் இந்த உலகத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்படுகிறது. இல்லா மின் ஸலாத், மூன்று காரியங்களை தவிரண்டாங்க. அதுல சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சதக்கத்துல் ஜாரியா, நிரந்தரமான தர்மம், பயனுள்ள கல்வி. மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுலஹு, தாய் தந்தையர்களுக்காக பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்லொழுக்கமுள்ள பிள்ளைன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூன்றும் மரணித்தாலும் நமக்கு வரும்.
நாம் மரணித்து விட்டாலும் நம்முடைய நிரந்தரமான தர்மம், நாம் செய்த தர்மம் மரணத்துக்கு பிறகு வரும். நாம் கற்றுக் கொடுத்து சென்று விட்ட பயனுள்ள கல்வி மரணித்தாலும் வரும். அதே போன்று நம்முடைய பிள்ளைகள் நம்மோடு இரண்டர கலந்து நம்மோடு சுற்றி கொண்டு நம்முடைய வளர்ப்பு பிராணிகளைப் போல நம் மீது இரண்டர பாசங்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இஸ்லாமிய அச்சில் இறையச்சத்தோடு வாழ்வார்கள் என்று சொன்னால் தன் பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளையாக மாறுவார்கள். அந்த நன்மை நமக்கு மரணித்தாலும் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடிப்படையில் இந்த பயிற்சியையும் இன்னும் இதோடு சேர்த்து இன்னும் நிறைய பயிற்சிகள், தொழாத பிள்ளைகளை வீட்டிற்கு சென்று தொழக்கூடிய அந்த வசனங்களை எடுத்து சொல்லி அவர்களை அழைப்பது, அதாவது இஸ்லாமிய கலாச்சாரத்திலிருந்து பாராமுகமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த செய்திகளை எடுத்து சொல்லி அவர்களை மார்க்க பிரச்சாரத்தின் பக்கம் அழைப்பது, இது போன்று பார்த்து பார்த்து உன்னிப்பாக கவனித்து ஏராளமான விஷயங்களை நாம் செய்து வருகிறோம். அதனுடைய பரிசளிப்பு நிகழ்ச்சியாக இது இருந்தாலும் கல்வி சம்பந்தமான ஏராளமான தகவல்கள் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இப்போது மௌலவி அப்துல் ரஹ்மான் எம்ஐஎஸ்சி அவர்கள் முத்துப்பேட்டை தௌஹீத் பள்ளியுடைய இமாமாக பல வருடங்களாக பணியாற்றி வரும் அவர்கள் தொழுகையை விட்டவர்களின் கைசேத நிலை என்ற தலைப்பில் உங்களுக்கு மத்தியில் உரை நிகழ்த்துவார்கள்.